கொழும்பு ரிமாண்ட் சிறைச்சாலையில் கடந்த 2ஆம் திகதி இரவு மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது சிறையினுள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்கள், அலைபேசிகள் மற்றும் பல சாதனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சோதனை நடவடிக்கையை சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை விசேட அதிரடி படையினர் இணைந்து இரவு 10 மணியளவில் முன்னெடுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோதனை எச் வாஸ் என அறியப்படும் பகுதியிலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அங்கு சுமார் 50 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சோதனையின் போது பெருமளவிலான ஐஸ், ஹெரோயின், கொகைன் போன்ற போதைப் பொருட்கள், 2 ஸ்மார்ட் அலைபேசிகள், சாதாரண கைபேசிகள், சுமார் 20 மொபைல் சார்ஜர்கள், 26 பேட்டரிகள், 15 சிகரெட்கள், 15 மற்றும் 15,280 ரூபாய்க்கு மேற்பட்ட பணத்தொகையும் கைப்பற்றப்பட்டுள்ளது. பொது தகவல் பிரிவின் அதிகாரிகள் ஸ்கேன் கருவிகளை பயன்படுத்தி மேற்கொண்ட சோதனையில் கைதிகள் தங்கும் அறைகள், கழிவறைகள் உள்ளிட்ட பகுதிகளில் மிகவும் நுட்பமாக பதுக்கப்பட்டிருந்த இந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டன. இக்கைதிகள் சிறைக்குள்ளே போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பாக சிறைச்சாலை திணைக்களம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.